திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையாக
12ஆம் சேக்கிழார் அருளிச் செய்த
சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த
திருத்தொண்டு
மூர்க்க நாயனார் 12ஆம் திருமுறையாக மலர்கிறது.
புராணம்
நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். போன வார தண்டி அடிகளை பார்த்துட்டோம்.
அப்படின்னு சுந்தரர்.
அவரோடையே சேர்ந்து வர இவர் மூர்க்க நாயனார். இவர் என்ன செய்து அடியாராக வந்தாருன்றதை பார்ப்போம். முதல்ல நம்ம சேக்கிழார் அருளி செய்த பாடல் வடிவத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாறுல கொஞ்சம் நம்ம இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அதாவது எல்லாம் தெரிஞ்சவங்கன்னுட்டு நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் மறுபடியும் சொல்லின்னு இருக்க வேணாம் தான். தேவாரம் திருவாசகம் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் இது போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து தேவகி பாலசுப்ரமணியம்னு பேர் வரும், அதை வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
38 மூர்க்க நாயனார் 12ஆம் திருமுறை சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம்.
மூர்க்க நாயனார்
பெரிய புராணத்திலிருந்து நாம் இன்னைக்கு 38 மூர்க்க நாயனாரை பார்க்குறோம்.
38 மூர்க்க நாயனார் புராணம்.
மன்னி பெருகும் பெருந்தொண்டை வளநாடு அதனில் வயல் பரப்பும்
நிலத்து
நல்நித்திலம் வெண்திரைப்பாலி நதியின் வடபால் நலம் கொள் பதி அன்னப்பெடைகள் குடைவாவி அலர்புக்காட அரங்கினிடை மின்னு கொடிகள் துகில் கொடிகள் விழாவிற்
பதி கொடிகள் உடைவாவி மலர் புக்காட இடை கொடிகள் துகில் கொடிகள் வளர்க்காடு விழா திருவேற்காடு.
காடு வேற்காடு திருவேற்காடு.
செம்பொற் புரிசை திருவேற்காடு அமர்ந்த செய்ய சடை கற்றை நம்பர்க்கு உம்பர்க்கு அமுது அளித்து நஞ்சை அமுது செய்தவருக்கு இன்பத் தலத்தில் வழியடிமை என்றும் குன்றா இயல்பில் வரும் தம் பற்று உடைய நிலை வேளாண் குலத்தில் தலைமை சார்ந்து உள்ளார்.
வரும்
கோதில் மரபில் பிறந்து வளர்ந்து அறிவு கொண்ட நாள் தொடங்கி ஆதி முதல்வர் திருநீற்றின் அடைவே பொருள் என்று அறிந்து அரணார் காதல் அடியார்க்கு அமுது ஆக்கி அமுது செய் கண்டு உண்ணும் நீதி முறைமை வழுவாது நியதி பூண்ட நிலைமையார்.
கோதில் மரபில் பிறந்து வளர்ந்து அறிவு கொண்ட ஆதி அன்பே பொருள் என்று அறிந்து காதல் அடியார்க்கு நீதி பூண்ட நிலையார்.
தூய அடிசல் நெய் கண்ணல் சுவையின் கரிகள் அவை அமைத்து மேய அடியார் தமை போற்றி விருப்பால் அமுது செய்வித்தே ஆய பொருளும் அவர் வேண்டும் படியால் உதவி அன்பு மிக ஏயுமாறு நாள்தோறும் இணைய பணி செய்து இன்புற்றார்.
அடியார்க்கு போற்றி
இன்ன செயலின் ஒழுகுநாள் அடியார் மிகவும் எழுந்தருள முன்னம் உடைமை ஆன பொருள் முழுதும் மாள அடிமை உடன் மண்ணும் காணி ஆன நிலம் மற்றும் உள்ள திறம் விற்றே அன்னம் அளித்து மென்மேலும் ஆர மனத்தாராயினார்.
அடியார் மிகவும் எழுந்தருள முன்னம்
அங்கண் அவ்வூர் தமக்கு ஒரு பற்று அடியார்க்கு தங்கட்கு அமுது ஆக்க எங்கும் காணா வகை தோன்ற இளம்பாடு எய்தி இருந்து அயர்வார்.
அமுதாக்க எங்கும் காணாத தோன்ற இளம்பாடு எய்தி இருந்து அயர்வார்.
தங்கும் வகையால் தான் முன்பு கற்ற தன்மை நற்சூதால் பொங்கும் பொருள் ஆக்கவும் அங்கு பொறுவார் இன்மை இனில் போவார்.
பெற்ற தன்மை நற்சூதால் ஆக்கும்
பெற்றம் ஏறி பலிக்கு வரும் பெருமான் அமரும் தானங்கள் உற்ற அன்பால் சென்று எய்தி உருகும் உள்ளத்தொடும் பணிந்து கற்ற சூதால் நியதியாம் கடனும் முடித்தே கருதாரூர் செற்ற சிலையார் திருக்குடந்தை அடைந்தார்.
தானங்கள் உற்ற அன்பால் எய்தி உள்ளத்தொடும் பணிந்து கடனும் முடித்தே கருதாரூர் பெற்ற சுவையார் திருக்குடந்தை அடைந்தார்.
வந்து சில நாளில் இருளாரும் மணிக்கண்டார் அடியார்க்கு இன்னமுது அளிக்க பொருளாயம் எய்துதற்கு புகழ் குடந்தை அம்பலத்தே உருளாயச் சூது ஆடி உறுபொருள் வென்றன நம்பர் அருளகவே.
ஒருபொருள்
கொண்டு அங்கு அமுது செய்வித்து இன்புறுவார். முதல் சூது தாம் தோற்று முதல் பணயம் அவர் கொள்ள பின் சூது பலமுறை வென்று பெரும் பொருள் ஆக்கி சொற்சூதால் மறுத்தாரை சூரிகை உருவி குத்தி நற்சூதர் மூர்க்கர் எனும் பெயர் பெற்றார் நானிலத்தில். சூதினால் வென்று எய்தும் பொருள் துரிசு அற்ற நல் உணர்வில் தீது அகல அமுது ஆக்குவார் கொல்லத் தாம் தீண்டார். காதலுடன் அடியார்கள் அமுது செய்ய கடை பந்தி ஏதம் இலா வகை தாமும் அமுது செய்து அங்கு இருக்கும் நாள் நாதன் தன் அடியார்க்கு நல் அடிசில் நாள்தோறும் ஆதரவினால் அமுது செய்வித்து அங்கு அருளாலே ஏதங்கள் போய் அகல இவ்வுலகை விட்டதற்பின் பூதங்கள் இசைப்பாட ஆடுவார் புறம் புக்கார்.
அங்கு இருக்கும்
வல்லார் தமை வென்று சூதினால் வந்த பொருள் அல்லாரும் கரை கண்டார் அடியவர்கள் தமக்கும் ஆக்கும் நல்லார் நற்சூதராம் மூர்க்கர் கழல் நாம் வணங்கி சொல்லார் சீர் சோமாசி மாறர் திறம் சொல்லுவாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்ம
அதுக்கடுத்தது சோமாசி
மூர்க்க நாயனாருடைய வரலாறை பாடல் வடிவத்தில் பார்த்தோம்.
பாடல்
இப்போ கதை வடிவத்தில் நம்ம பார்ப்போம், வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். அவர் திருவேற்காடு தலத்தில் பிறந்தவர், வேளாளர் குடும்பத்தில் பிறந்தார்.
திருவேற்காட்டில் தொண்டை நாட்டில் வேளாளர் குலத்தில்
நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கருக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடல் பெற்றவர். 63 நாயன்மார் வரிசையில் இவர் வந்துட்டார். என்னடா இப்படி ஒரு சூதாடி சோறு போட்டு வந்துட்டாரான்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவர் பெருத்த செல்வந்தர், நல்ல வசதி வாய்ப்போட வாழ்ந்தார்.
இந்த கொள்கை
வாழ்ந்ததோடு இல்லை, அவர் சிறந்த சிவபக்தர். அப்படி இருக்கும்போது அந்த நாளில் இந்த மாதிரிலாம் ஹோட்டல் வசதியெல்லாம் கிடையாது. யாராவது சத்திரத்துலேயோ இந்த மாதிரி ஏன்னா சாப்பாடு போட்டால் தான் அடியார்கள் பசி ஆற முடியும், எல்லாம் இல்லாதவங்கெல்லாம் போய் சாப்பிட முடியும். அதையெல்லாம் கண்டே இவர் பெருத்த பணக்காரராச்ச. திருவேற்காட்டில் நல்ல எல்லாருக்கும் அன்னம் பாலிக்கிறாரு. அவரால் முடிஞ்ச வரையும் போட்டுக்கிட்டே இருந்தார். அப்புறம் கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, இனிமேல் போடுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, சொத்தெல்லாம் விற்று போடு.
வறுமையாகி
சொத்தெல்லாம் விற்றாரு, போட்டார், அதுவும் காலியாக போச்சு. காலியாக போயிட்ட உடனே எல்லாத்தையும் விற்றாகி போச்சு, இனிமேல் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த ஊர் லாய்க்கப்படாது. ஏன்னா எல்லாத்தையும் விற்றுட்டு பிறகு அந்த ஊரில் இருந்தால் ஒரு அசிங்கம் தானே. அந்த ஊரை விட்டுட்டு கும்பகோணத்துக்கு வராரு. கும்பகோணத்தை தான் டிசைட் பண்ணி எடுக்கிறாரு. அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறது, இங்கே பார்த்தாலும் இங்கேயும் நிறைய பேர் அடியார்கள்லாம் அப்படியே வாட்டமாக உணவு இல்லாமல் இருக்கிறது பார்க்க அவருக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் சூதாடுறது தான். சூதாடுறதுலேயும் அவர் கண்டபடியெலாம் ஆட மாட்டார்.
முதல்ல
அதுலேயே அவருக்கு ஒரு நற்சூதுன்னு பேர். அவர் தாய்ப்பாஸ் ஆடுவார். தாய்ப்பாஸ் ஆடும்போது முதல்ல ஆட்டம் அவங்கள ஜெயிக்க விடுவார். நல்லா ஆடிட்டு, இது சூதாடுறதுன்னா சும்மா இல்லை, பணம் கட்டி ஆடுறது. பணம் கட்டி சூதாடுவார். சூதாடின போது அப்போ அவங்க என்ன, இப்போ அந்த பணத்தை வச்சுக்கின்னு எங்க கொஞ்சம் அன்னம் பாலிக்கலாம், ஒரு அடியாருங்களுக்கெல்லாம் சோறு போடலாம் கொடுன்னா கொடுப்பாங்களா? அவங்க அதையே தொழிலாக பண்ணின்னுங்கிறவங்க அந்த கெட்ட வேலையே பண்ணின்னு இருப்பாங்க. சூதாடுறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. சூதாடுறதுன்றது நம்மளுக்கு ஒவ்வாத ஒன்று, குடும்பத்துக்கு ஆகாத ஒன்று.
அது ஒரு விளையாட்டு.
அப்படி இருக்கிற அதை இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பணம் அடுத்தவங்களோட பணம் வந்து இந்த நல்ல செயலுக்கு தானே உதவ போகுது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்திலேயே இவரும் போய் உக்காந்து ஆடுறாரு.
இவரு சொல்றாரு.
ஆடி முதல் எடுத்த உடனே ஜெயிக்க மாட்டார். முதல் எடுத்த உடனே அவங்கள ஜெயிக்க வச்சு அவங்களுக்கு அந்த ஆசை வந்துடும், ஐயோ நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ரெண்டாவது தடவை நிறைய நல்லா தொகை வைப்பாங்க. வச்ச உடனே யாரையும் ஜெயிக்க விடாம இவர் ஜெயிச்சிடுவார். ஜெயிச்சு அந்த பொருளை காசை வாங்க மாட்டார்.
கையில்
கூட சாப்பாடு செய்கிறவர் இருப்பார் இல்லையா, அவர் வாங்கின்னு போய் தேவையான அரிசி உப்பு மிளகா புளி எல்லாம் வாங்கி அன்னம் பாலிப்பார். இப்படி அவர் தொண்டு செய்து சிவபெருமான் திருவடியை போய் சேர்ந்தார். பல காலம் இந்த மாதிரியே அவர் செய்தார். இதனால யாருக்காவது நட்டமா? இந்த ஒரு விஷயத்துலையும் இவர் ஏன் நற்சூதர்னு, இந்த சூதே வந்து அநியாயமானது. அதுலேயும் நியாயத்தை கடைப்பிடிக்கிறவர், அதுலேயும் ஒழுங்கு முறையாக இல்லாமல் ஏமாத்துறவன் இருந்தான்னா கத்தி எடுத்து குத்திடுவார், பேச்சே கிடையாது.
கொடுக்குற பணம் ஏமாத்தணும்னா சுத்துருவார்.
அந்த சூதே வந்து தப்பான தொழில்.
மற்ற பேச்சு
அதுலேயே அயோக்கியத்தனம் பண்ணுறவனை பிடிக்காது. ஒழுங்குன்னா ஒழுங்கு. இப்போ சொல்லுவாங்க, 2 போட்டுட்டு 5 வச்சேன், 5 போட்டு 3ல் வச்சேன் அப்படின்வாங்க, ஏமாற்றுவாங்க ஜெயிக்கிறதுக்கு. அந்த மாதிரியான செயல் பண்ணுறவங்களை பார்த்தா பொறுத்துக்க மாட்டாராம், உடனே கத்தி எடுத்து குத்திடுவாராம்.
உடனே குத்துவார்.
அந்த மாதிரி இருக்கிறவர் இதில் ஒரு நியாயத்தை கடைப்பிடிச்சி அதை விளையாடி அந்த பொருளை அவர் கையால் தொடாமல் சாப்பாடு செய்கிறவர் யாரோ அவரையே அந்த பணத்தை வாங்க சொல்லி அதை எடுத்துன்னு போய் தேவையான அன்னம்பாளைய தேவையான செலவெல்லாம் பார்த்து அன்னம்பாளிக்கிறத செய்துக்கிட்டு வந்தார்.
அண்ணா பாலிக்கிறார். அடியாருக்கு அண்ணன் பாலிக்கிறார்.
அப்படி செய்துக்கிட்டு வரும் வேலையில் கூட இவர் போய் முதல்ல சாப்பிட மாட்டார்.
கடைசி பந்தியில் தான்
நாம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, எல்லாரும் அடியார்கள் பூரா பசி ஆற்றிட்டாங்கன்ன பிறகு தான் கடைசி பந்தியில் தான் இவர் போய் சாப்பிடுவார். எவ்வளோ ஒரு இது பார்த்தீங்களா, 4 பேர் கெடுறதை வச்சு அந்த பொருளை நல்ல செலவு பண்ணதுனால தான் அவர் அடியாருடைய 63 நாயன்மார்கள் வரிசையில் வந்துட்டார்.
கடைசி ஆள் வரிசையில் நாயன்மார்கள்
ஏன்னு கேளுங்க, இப்போ நான் போய் சூதாடினாலும் ஆடுவனை கண்டி இன்னொருத்துக்கு அந்த பொருளை உதவுறதுக்கு கொடுக்க மாட்டேன். இப்போ நான் போய் ஆடுறேன், நான் கெட்ட எண்ணத்தோடு ஆடினாலும் என்னுடைய பொருள் எங்கே போகுது? நல்ல செயலுக்கு போகுது. இப்போ அவர் பண்ணுற புண்ணியத்தில் எனக்கும் பங்கு இருக்குது பார்த்தீங்களா. நான் போய் சூதாடினாலும் எனக்கும் அந்த புண்ணியத்தில் பங்கு வருது. அந்த புண்ணியந்தான் அவரை 63 நாயன்மார்கள் வரிசையில் வந்துட்டார் போல்.
நாயன்மார்கள் வரிசையில்
எவ்வளோ ஒரு இறைவனுடைய திருவுள்ளம் பாருங்கள் அவர் மேலே. இப்படி இருந்தும் நம்மளுக்கு அந்த அடியார்களுக்கு அன்னம் பாலிச்சு நல்லபடியாக இருந்தாரேன்றதை அவருடைய செயலில் நம்மளுக்கு தெரிவிக்கிறார்.
அண்ணா அடியாருக்கு அண்ணாம்பளித்தது
சூதாடுறது தப்பு இல்லை, நியாயத்தோடு ஆடணும், அது வந்து நற்செயலுக்கு பயன்படணுன்றதை நம்மளுக்கு உணர்த்தினவர். சூது ஒரு நல்ல தொழில் இல்லை. இப்படி செய்து அன்னம் பாலிச்சாரு. இப்போ என்னுடைய பணம் நான் எங்கேயோ எடுத்துன்னு போய் ஒழிச்சாலும் ஒழிப்பினை கண்டி நான் அன்னத்துக்கு கொடுக்க மாட்டேன். இப்போ என்னுடைய பணமும் அதில் போகுது பாருங்கள், 4 பேர்த்தும் சேர்ந்து நல்ல வழியில் போகுது. இது மூர்க்க நாயனாருடைய
வரலாறு.
வரலாறு. இந்த புராணத்தை கேட்ட அனைவரும் நல்லாசி பெறணும். மூர்க்க நாயனாருடைய நல்லாசி பெறணும். நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும்னு இந்த சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பாடல் வடிவத்தில் இந்த பாடலையும் கொடுத்து கதை வடிவத்திலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன்.
பாட்டு
இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கெங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.